ஐயையோ, இதுதான் கேமெல்லாம் ஆன் பண்ணிக்கிட்டேனே. ஆ, எக்ஸிட் கேம் ஆயிடுச்சு. ஹலோ, வணக்கம் நண்பா. வந்திருக்கிறவங்க நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வந்திருக்கிறவங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அட்லீஸ்ட் கமெண்ட்டில் உங்கள் பேரையாச்சும் டைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வந்திருக்கிற ஒரு நண்பர் பேரை மட்டும் டைப் பண்ணுங்கள், பார்க்கலாம் யாருன்னு சொல்லிட்டு. Community chat all message top messages. சரி, நம்ம கேமையாச்சும் விளையாடுவோம். நான் கேம் போகிறேன், உங்களுக்கு தெரியுதுங்களா? அஞ்சு நம்பர் வந்திருக்கிறீங்க. அஞ்சு நம்பரில் யாராச்சும் கமெண்ட் பண்ணுங்க. வந்துருவாங்க.
என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லைவுக்கு வந்திருக்கிறவங்க உங்கள் பேரை டைப் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லுங்கள். ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லாம் நைட் சாப்பாடு சாப்பிட்டீங்களா? எனக்கு தெரிஞ்சு நான் தான் ஃபஸ்ட்டு டைம் இன்றைக்கி தான் வந்திருக்கிறேன், ரொம்ப நாள் கழிச்சு லைவுக்கு. உங்களுக்கு எப்படி தெரியுது, எப்படி ஃபீல் ஆகுதுன்னு தெரியல. ஒரே ஒரு நண்பர் மட்டும்தான் கமெண்ட் பண்ணுவாங்க எப்பயுமே. அவர் இன்னும் வரலன்னு நினைக்கிறேன். அஞ்சு நண்பர்கள் வந்திருக்கிறீங்க, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்க? அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும். ரெண்டு நாள் முன்னாடியே சொல்கிறேனேன்னு சொல்லிட்டு யாரும் கோச்சிக்காதீங்க. நான் ஸ்ட்ரெயிட்டாக கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக உட்காந்துக்கிறேன். பதினோரு நண்பர்கள் வந்திருக்கிறீங்க, பரவாயில்ல, சந்தோஷம். எட்டு நண்பர்கள் வந்திருக்கிறீங்க, சந்தோஷம். வந்திருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. பக்கத்து சேனலுக்காரங்கெல்லாம் வராங்க, சும்மா பார்க்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கழுவி ஊற்றுறாங்க. நமக்கும் நண்பர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நானும் காட்டணும் இல்லையா? எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ் சொல்லணும்னு நினச்சேன். டென் கே சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகிடுச்சு, சந்தோஷம், ரொம்ப நன்றி. அதனால தான் நான் இன்றைக்கி லைவ் வந்ததே. ஆனால் வந்த விஷயத்தையே நானே மறந்துட்டேன். ரொம்ப நல்லது. டென் கே சப்ஸ்கிரைபர் வந்து இன்றைக்கி நூற்றி இருபதா என்னவா சம்டைம் கரண்ட்டில் இருக்குது. இடையில ஒரு ஒரு சில நாளில் வீடியோ போட முடியறதில்ல. சின்னதாக ஒரு முயற்சி தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஆனால் வந்து பெருசாக சப்போர்ட் பண்ணுறீங்க, பரவாயில்ல, சந்தோஷம் தான். எல்லாருமே வந்து இதுவரையும் எந்த ஒரு பேட் கமெண்ட்டும் வந்ததில்லை. அது வரைக்கும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறேன். பத்து நண்பர்கள் வந்திருக்கிறீங்க, அட்லீஸ்ட் ஒருத்தராச்சு அதாவது கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நம்ம வீடியோவுக்கு. உங்களுக்கு ஏதாச்சும் சொல்லணும்னு தோணுச்சாலே அந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள் தயவு செஞ்சு. சாரி, கேமரா வந்து அந்த பக்கமாக போயிடுச்சு. பாரு, இப்படியெல்லாம் இருக்கா? இருபத்தி ஏழு நண்பர்கள் வந்திருக்கிறீங்க. ம், இது சூப்பராக இருக்குது.
முப்பத்தி ரெண்டு நண்பர்கள் வந்திருக்கிறீங்க. வணக்கம் எல்லாருக்கும். அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து பிறக்கிறது வந்து ரொம்ப நல்லதாக இருக்கணும்னு சொல்லிட்டு நானும் கடவுளை வேண்டிக்கிறேன் எல்லாருக்குமே. இதே மாதிரி எப்பயுமே நமக்கு வந்து நம்ம சேனலுக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து டென் கே சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகிட்டோம். அதனால் எல்லாருக்கும் வந்து நன்றி சொல்கிறதுக்காகவே இந்த லைவ் போட்டோம். ஆனால் தம்ப்லைனில் அந்த லைவை வைக்கல, அந்த ஹெட்லைனை வைக்கல, சாரி. வணக்கம். இருபத்தி ஒரு நண்பர்கள் வந்திருக்கிறீங்க. அட்லீஸ்ட் ஒருத்தராச்சும் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் பேரை டைப் பண்ணுங்கள். இருபத்தி ஆறு நண்பர் வந்திருக்கிறீங்க, சந்தோஷம். அடுத்ததான் ஒரு எஃபெக்ட் வச்சு பார்ப்போம் இதில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஐயையோ, அது இதுவே நல்லா இருந்துச்சு. முப்பத்தி மூணு நண்பர்கள் வந்திருக்காங்க, சந்தோஷம். இருங்க, பேக்ரவுண்ட் ஏதாச்சும் வைக்க முடியுமான்னு பார்க்குறேன். லென்ஸு. இருபத்தி ஒம்பது நண்பர்கள் வந்திருக்கிறீங்க, சந்தோஷம். வந்திருக்கிறவங்களும் ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. முப்பத்தி ஆறு நண்பர்கள் வந்திருக்கிறீங்க, சந்தோஷம். எனக்கு தெரிஞ்சு இதுவே நல்லாயிருக்கு. வந்திருக்கிறவங்க எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கமெண்ட்டை பிச்சை கேட்குற மாதிரியே கேட்க விட்றீங்களாப்பா. இருபத்தி ஆறு நண்பர்கள் வந்திருக்கிறீங்க, சந்தோஷம். வந்திருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தமிழில் சொல்லணும்னா. தயவு செஞ்சு யாராச்சும் கமெண்ட் பண்ணுங்கள். ஒருத்தரும் லைவுக்கு வரவங்க ஒருத்தரும் மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறாங்க. வணக்கம். முப்பத்தெட்டு நண்பர்கள் வந்திருக்கிறீங்க, சந்தோஷம். நம்மளது வந்து கிட்டத்தட்ட வந்து டென் கே சப்ஸ்கிரைபர் ரீச் ஆயிடுச்சு நம்ம சேனலில். ஃபார்ட்டி எயிட் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறீங்க, பரவாயில்ல. உங்களுக்கு கௌரி சீரியலில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்டுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நான் போடுற வீடியோவில் ஏதாச்சும் உங்களுக்கு மிஸ்டேக்னா சொல்லுங்கள். இல்லை வேறு ஏதாச்சும் சீரியல் ரிவ்யூ பண்ணணுன்னாலையும் சொல்லுங்கள், அதுவுமே பார்த்து ரிவ்யூ பண்ணலாம். உங்களோட சப்போர்ட்டிவ் ரொம்ப எனக்கு வேண்டும். வணக்கம் நண்பா. நாற்பத்தி ஆறு பேர் வந்திருக்கிறீங்க, உங்கள் பேரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். முப்பத்தி ரெண்டு நண்பர்கள் வந்திருக்கிறீங்க, சந்தோஷம். எல்லாருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் வாழ்த்துக்கள்.
ஹாய் நண்பா, how are you? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டாச்சுங்களா? ரீசனாக வந்து சின்னதாக வந்து அடிபட்டுருச்சு உடம்பு. எங்களதே இந்த காங்கேயன் எருது வந்து பாஞ்சு முட்டிடுச்சு. அதனால் வந்து இந்த கை ரொம்ப அடிபட்டுருச்சு இந்த லெஃப்ட் ஹேண்டில். அதனால் வந்து கே இடையில வந்து சில வீடியோலாம் போட முடியல. சாரி, முப்பத்தெட்டு பேர் வந்திருக்கிறீங்க. வணக்கம். இருபத்தி ரெண்டு பேராக கம்மியாயிட்டீங்க. நாற்பத்தி ஒம்பது பேர் வந்திருக்கிறீங்க. எல்லாருமே வரீங்களே தவிர யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்களே. அறுபத்தஞ்சு நண்பர்கள், சந்தோஷம். என்னோடய சப்ஸ்கிரைபர்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பேராக வந்துட்டு தான் இருக்கிறீங்க, ரொம்ப நல்லது. டென் கே சப்ஸ்கிரைபரில் ஒருத்தருமா கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஒருத்தருக்குமா என்னோடய வீடியோ பிடிக்கல? வணக்கம் நண்பா, பதினாறு பேர் வந்திருக்கிறீங்க. மறக்காமல் இங்கே லைவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நம்மளோட சேனலை பிடிக்குன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இருபத்தி ஏழு, நாற்பத்தி மூணுலேருந்து இருபத்தி ஏழு பேர் ஆகிட்டாங்க. வணக்கம். அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர்கள். டென் கே சப்ஸ்கிரைபர் வந்துட்டோம், சந்தோஷம். எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நாற்பது பேர் வந்திருக்கிறீங்க, சந்தோஷம். I am happy. Ten K subscriber reach ஆகிட்டோம். உங்களோட ஆதரவு இல்லாமல் என்னால் எதுவுமே பண்ண முடியாது. மேன்மேலே என்னோடய சேனல் வளர்கிறதுக்கு உங்களோட அருளாசிகள் எல்லாருமே வேணும். வணக்கம். முப்பத்தி ரெண்டு நண்பர்கள் வந்திருக்கிறீங்க. ஐம்பத்தி ஆறு நண்பர்கள், பரவாயில்ல. என்ன சொல்ல போகிறாங்க ஏது சொல்ல போகிறாங்க ஒன்றும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு எல்லாருமே வெளியே போகிறாங்க. ஒருத்தரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. எனக்கே போர் அடிக்குது தனியாக பேசுறதுக்கு. சோபா இருபத்தி மூணு பேரா? ம் சரி, வேறு சப்ஸ்கிரைபர் கவுண்டாச்சும் பார்ப்போம். நாற்பத்தி ஒம்பது பேர் லைவுக்கு வரவங்களாச்சும் கவுண்ட் பண்ணிகிட்டேயாச்சும் இருப்போம்.
நாற்பத்தி ஒன்பது பேர் வந்திருக்கிறீங்க. வணக்கம். Happy new year, advance happy new year. நாற்பத்தி ரெண்டு பேர் வந்திருக்கிறீங்க, சந்தோஷம். Advance happy new year. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? How are you? அப்படியே கண்ணை கட்டுது. நாற்பத்தி ஒன்பது பேர் வந்திருக்கிறீங்க, சந்தோஷம். இருபத்தெட்டு பேர். எப்பா ஒருத்தருமா மெசேஜ் பண்ணல? திட்டுறது இருந்தால் கூட திட்டுங்கப்பா, எனக்கே போர் அடிக்குது. லைவில் வந்து ஒருத்தருமே மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறீங்க. எப்பா போங்கப்பா, முப்பத்தெட்டு பேர் வந்திருக்கிறீங்க, ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. சும்மா ஏதோ வந்து பார்த்துட்டு சும்மா போகிற மாதிரி இருக்குது. ம் welcome to live சேட்டா. முப்பத்தெட்டு பேர் வந்திருக்கிறாங்க. சரி, நம்ம கேம் விளையாடுறோம், நீங்கள் என்னமோ பண்ணிகிட்டு இருங்க. கேம் உங்களுக்கு தூக்கம் வருது. Okay bye.
நம்மால் முடியாதா? நாளை வெல்லும் நாடாய் செய்வோம். யாரும் இல்லை தடை போட, உன்னை மெல்ல எடை போட நம்பிக்கை.